அனைவருக்கும் வணக்கம். சென்னை தண்டையார்பேட்டை TH road மணிகூண்டுக்கு அருகில் அமைந்துள்ளது ஓம் பிரணவ ஜோதி சக்தி விநாயகர் ஆலயம். 40 வருடங்களுக்கு முன் காவல்துறை அதிகாரியால் உருவாக்கப்பட்ட கோவில் இது. இன்று இப்பகுதியில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இங்கு மூலவர் விநாயகர், அதாவது ஓம் பிரணவ ஜோதி சக்தி விநாயகர், அருளை வாரி வழங்கும் விநாயகர்.
பக்தர்களுக்கு
இங்கு விநாயகரை தவிர காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, ஓம் ஸ்ரீ துர்க்கை அம்மன், ஓம் ஸ்ரீ தர்மசாஸ்திரா, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர், ஓம் ஸ்ரீ ஞான கமலமுருகன் ஆகியோர் தனித்தனியே சன்னதி கொண்டுள்ளனர்.
நவகிரகங்களும் உண்டு. இங்கு எல்லா
விசேஷ நாட்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன.
பிரதோஷ
வழிபாடு பஞ்சமி தோறும் வாராகிக்கு வழிபாடு, வழிபாடு என்று எல்லா நாட்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
பௌர்ணமி
மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக இது கருதப்படுகிறது. சதுர்த்தியில் விநாயகருக்கு சிறப்பு பூஜைகளும் விசேஷ அலங்காரமும் வழிபாடும் நடைபெறுகிறது.
அதேபோல்
அஷ்டமியில் பைரவருக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறும்.
எல்லா
பூஜைகளிலும் பக்தர்கள் பெருந்திரளாக கலந்திருந்து சிறப்பித்து வருகின்றனர். இப்போது வாருங்கள், எல்லா தெய்வங்களையும் ஒரு சேர தரிசித்து வருவோம்.
இந்த ஆலயத்தின் பின்புறம் ஸ்ரீலஸ்ரீ கருப்பசாமி திருவுருவம் மிகச் சிறப்பாக வரையப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் அரச மரமும் வில்வ மரமும் இணைந்து காணப்படுகிறது. இதையும் பாருங்கள். இதை தவிர பாண்டி முனீஸ்வரர் மற்றும் குருமார்களின் திருவுருவ படங்கள் அழகாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த பக்கம் வரும்போது தவறாமல் இந்த கோவிலுக்கு வந்து விநாயக பெருமான் மற்றும் அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்று செல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். மேலும் இது போலும் பதிவுகளுக்கு தமிழ் முகிலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.